New Zealand அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒருநாள் போட்டிகளில் விளையாடி வருகிறது. இரு அணிகளுக்கும் இடையிலான முதல் ஒருநாள் போட்டி நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதில் இந்திய அணி வெற்றி பெற்று தொடரில் 1-0 என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கிறது. இரண்டாவது ஒருநாள் போட்டி நாளை நடைபெறவுள்ளது. இந்த தொடரில் இந்திய அணியில் நட்சத்திர ஆல்ரவுண்டரும் தமிழகத்தைச் சேர்ந்தவருமான வாஷிங்டன் சுந்தர் இடம்பெற்றிருந்தார். இந்த நிலையில் இடுப்பு வலி காரணமாக நியூசிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரிலிருந்து வாஷிங்டன் சுந்தர் விலகியுள்ளார். வாஷிங்டன் சுந்தர் விலகியது இந்திய அணிக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே திலக் வர்மா மற்றும் ரிஷப் பண்ட் ஆகியோர் காயம் காரணமாக நடப்பு தொடரிலிருந்து விலகியது குறிப்பிடத்தக்கது. முதல் போட்டிக்கு பிறகு வாஷிங்டன் சுந்தருக்கு தசைப்பிடிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் ஸ்கேன் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவார் என்றும் இந்திய கேப்டன் சுப்மன் கில் உறுதிப்படுத்தினார். வாஷிங்டன் சுந்தருக்கு பதிலாக ஆயுஷ் பதோனியை பிசிசிஐ தேர்வு செய்துள்ளது. நியூசிலாந்துக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டி நடைபெறும் ராஜ்கோட்டில் அவர் இந்திய அணியுடன் இணைவார். வலதுகை பேட்ஸ்மேனான பதோனி வலதுகை ஆஃப் ஸ்பின் பந்தும் வீசுவார்.